ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம AK64 படம் தூத்துக்குடி ஹார்பரை பேஸ் பண்ணி தான் படம் எடுக்கிறதா அந்த கதைகள்லாம் உருவாகுது அப்படின்னு இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய சினிமா ட்ராக்கர்ஸ் மூலமாக இந்த நியூஸ் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதை கேட்டதுமே நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஓகே அகைன் தூத்துக்குடி குருவை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த மீம்ஸை போட்டுட்டு இருக்காங்க. அட்டகாசம் படத்தில் தூத்துக்குடியில தான் படம் ஃபுல்லாக எடுத்தாங்க. அதே போல் இப்போ AK64 படத்தையும் தூத்துக்குடி ஹார்பரில் தான் எடுக்க போகிறதா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அண்ட் ஆல்ரெடி ஆதிக் ரவிச்சந்திரன் கதையை ஃபுல்லாக டெவலப் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் நம்மளுக்கு அஃபிஷியல் அப்டேட் தான் செம்ம வெயிட்டிங்ல இருக்கு. சீக்கிரமே அந்த அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகிடும். அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் வேல்ஸ் ஃபிலிம் இன்ஸ்டியூட் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல்லேருந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணல. ஏன்னா வேல்ஸ் ஃபிலிம்லேருந்து நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணுறதா அவங்க ஒரு லிஸ்ட் விட்டாங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம படம் இல்லை. அதனால இப்போ நம்ம படத்தோட ப்ரொடியூசர் யாரு அப்படின்றதும் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. டைரக்டர் யாருன்னு இப்போ இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆதிக் ரவிச்சந்திரனே அதுக்கு பதில் சொல்லிட்டாரு. ஆமா, அடுத்த படத்தை நான் தான் டைரக்ட் பண்ண போறேன் அப்படின்றது. அண்ட் கண்டிப்பா இப்போ வரைக்கும் அந்த படத்துக்கு சாம் சிஎஸ் இல்லைனா ஜிவி பிரகாஷ், அனிருத் இவங்க 3 பேர்ல தான் யாரா போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Adhik Ravichandran good bad ugly படத்தை ஒரு ஃபேன் பாய் சம்பவமா எடுத்து கொடுத்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சு கொடுத்தாரு. நெக்ஸ்ட் ஒரு தரமான படமா நல்ல கண்டென்ட் உள்ள படமா எடுக்கணும். அண்ட் இது எல்லா சென்டர் ஆடியன்ஸையும் ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒர்க் தான். ஸோ சீக்கிரமே அதை நல்லா எடுத்து முடிக்கணும் அப்படின்றது எல்லாரோட கனவு தான். சரி, okay friends, AK64 Thoothukudi harbour base பண்ணி படம் எடுக்க போறாங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ் பண்ணுங்க. Thank you friends.